மொபைல் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணாமல் இல்லை அந்த சிம்மை வந்து ஆக்டிவாக வச்சுக்காம நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இமீடியட்டாக அந்த மொபைல் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணுங்கள், அந்த சிம்மை ஆக்டிவேட் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் அதை பண்ணலை அப்படின்னா உங்களுக்கும் சிக்கல், இல்லை உங்கள் மொபைல் நம்பருக்கும் சிக்கல். 2 வாட்ஸ்அப் கணக்கு வச்சுருப்பாங்க. அதில் ஒரு கணக்கோட, அதாவது ஒரு நம்பரோட சிம் கார்டு இருக்கு இல்லையா, அந்த சிம் கார்டை நார்மல் ஃபோனில் போட்டிருப்பாங்க, இல்லை அதை கலட்டி வச்சுருப்பாங்க, இல்லை அதுக்கு ரீசார்ஜே பண்ணாமல் ஆக்டிவ்ல இல்லாமல் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி அதை யூஸ் பண்ணுவாங்கன்னு வைங்க. பட் இப்போது இனி அப்படி யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நம்பருக்கான சிம் கார்டு அந்த ஃபோனில் இருக்கணும். ஸோ சிம் கார்டு இல்லாமல் வாட்ஸ்அப் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு புது ரூல் கொண்டு வராங்க. இது வாட்ஸ்அப்னு மட்டும் இல்லை, வாட்ஸ்அப், டெலிகிராம், சிக்னல், அரட்டை, ஸ்னாப்சாட், ஷேர்சாட் உள்ளிட்ட எல்லா சாட்டிங் அப்ளிகேஷனுக்குமே வந்து இந்த புது ரூல் வந்து கொண்டு வர போகிறாங்க மத்திய அரசு. ஸோ மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய 2 புது ரூல்ஸில் முதலாவது தான் இப்போ நான் சொன்னது. அதாவது இந்த அப்ளிகேஷன்களை எந்த மொபைல் ஃபோன் நம்பரில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மொபைல் நம்பரோட சிம் கார்டு வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் ஃபோனில் கட்டாயம் இருக்கணும், அதுவும் ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்றது தான் முதல் ரூல்ஸ். அப்படி நீங்கள் வைக்கல அப்படின்னா இந்த அப்ளிகேஷன், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, வாட்ஸ்அப் மாதிரியான அப்ளிகேஷன், சாட்டிங் அப்ளிகேஷன்ஸ், இதை எதையுமே நீங்கள் யூஸ் பண்ண முடியாமல் போகலாம். ஸோ இதுதான் ரூல்ஸ் நம்பர் 1. இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் சிஸ்டமில் யூஸ் பண்ணுறீங்க, இப்போ whatsapp web இருக்கு இல்லையா, QR கோடை ஸ்கேன் பண்ணி லாகின் பண்ணியிருப்போம். ஆஃபீஸில் இருக்கிறவங்க மோஸ்ட்லி அதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து whatsapp web use பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்புன்னு நான் அந்த சாட்டிங் புரியறதுக்காக சொல்கிறேன், பட் எல்லா சாட் அப்ளிகேஷனுக்கும் பொருந்தும். ஸோ சிஸ்டத்தில் லாகின் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு 6 மணி நேரத்துக்கு ஒருக்கவும் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் அவுட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் QR கோடை ஸ்கேன் பண்ணி லாகின் பண்ணணும். ஸோ இப்படி தான் இந்த 2 ரூல்ஸும் கொண்டு வராங்க. இது எதுக்காக அப்படின்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சேஃப்டிக்காக கொண்டு வராங்க. ஸோ இது மூலமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சட்டத்தின்படி, அதாவது கொண்டு வரக்கூடிய இந்த புது ரூல்ஸ் இன்க்ளூடட் படி சமூக வலைத்தள நிறுவனங்கள் வந்து தங்களோட அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுற யூசர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஆப்பில் வந்து பதிவு செஞ்சிருக்கக்கூடிய மொபைல் நம்பரை வந்து அவங்க தான் வச்சிருக்காங்களா, அந்த நம்பர் ஆக்டிவ்ல தான் இருக்கா அப்படின்றத வந்து அந்த கம்பெனிஸ் வந்து, அந்த அப்ளிகேஷன்ஸ் கம்பெனிஸ் வந்து சரிபார்க்கணும். இதுக்கான நடவடிக்கைகளை வந்து 90 நாட்களுக்குள்ள எடுக்கணும். இது குறித்த பதில் அறிக்கையை சமூக வலைதள நிறுவனங்கள் வந்து அடுத்த 120 நாட்களுக்குள்ள வந்து மத்திய அரசு, மத்திய தொலைத்தொடர்பு துறைக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.